ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 682. ட்ரா நம்பர் 6 அப்படியே வந்துச்சு. 8 ஆல் போர்டில் 1000 செட்டு 1 lakh. அருமையான வின்னிங். நேற்று நான் சொன்னேன் 8 வரும், ஆனால் ஏ போர்டில் கொடுத்தேன். மத்தியானம் தான் எனக்கு இந்த 8 பி போர்டில் வருதுன்னு கன்ஃபார்ம் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மட்டும்தான் பாஸ் ஆயிடுச்சு. 4 digit 0682 box 0 0 82 09 82 01 82. 6 கொடுத்துருந்தா அருமையான மின்னி வந்திருக்கோம். Mr.Thozha our channel 18/2/24 Akshaya AK 639 9 C போர்டில் வரும், 3 பி போர்டில் வரும். 1000 செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. A board 2 3 B board 2 9 8 C board 9 4 0. Single போர்டில் ஒரு மாசான வெற்றி வரும். அதனால் 1500 செட்டு சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் 100 செட்டு கூட ப்ளே பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். 1500 செட்டுனா நம்பர் ஸ்ட்ராங்னு அர்த்தம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் போர்டு 2 9 1000 set. 2 digit AB BC AC 29 92 24 42, 25 02, 90 09, 43 94. 4 digit D board 1 8. 12 90, 13 90. Box ரெண்டே நம்பர் பாக்ஸ் கொடுத்துருக்கேன். சி போர்டு மட்டும் ப்ளே பண்ணுங்க. ஏ போர்டு டி போர்டில் 1, ஏ போர்டில் 2 3, பி போர்டில் 9, சி போர்டு 3 6 9 வச்சு ப்ளே பண்ணுங்க. ஒரு மாசான வின்னிங் வரும். ஏபிசி ஏ போர்டு 2 3 வருது. நான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 100 செட் அதை கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா 6 செட்டு ப்ளே பண்ணுங்கள். ஏ போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. 220, 24, 29, 80, 84, 89, 90, 94, 99, 320, 24, 29, 80, 84, 89, 90, 94, 99. All the best, good luck friends.